சற்று முன் வெளியான வானிலை முன்னறிவிப்பின்படி பெங்கல் புயல் இங்குதான் கரையை கடக்கும். சென்னை டு நாகை ஹாட்ஸ்பாட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதி கனமழை பெய்யும் என்பதால் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று red alert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த புயல் எங்கே கரையை கடக்கும் என்பது குறித்தும் டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரன் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருப்பதாவது: தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இப்புயல் சின்னம் தற்போதைய நிலவரப்படி நாகப்பட்டினத்திற்கு தெற்கு முதல் தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு முதல் தென்கிழக்கே எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு முதல் தென்கிழக்கே எட்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இப்புயல் சின்னம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பெயரிடக்கூடிய புயலாக மாறுவதற்கு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. காலை முதல் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேலும் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாற உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெங்கல் புயல் என்ற பெயரிடப்பட உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று இலங்கை கடற்கரையை தொட்டபடி தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதுச்சேரிக்கு தென்கிழக்கு எழுநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையிலிருந்து ஐநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கு எட்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் தாழ்வு மண்டலம் நகர்ந்து கொண்டிருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயல் தமிழ்நாட்டை நோக்கி வருவதால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கான orange alert எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் பன்னெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரை உள்ள வடகடலோர மாவட்டங்களில் ஐந்து நாட்களுக்கு கனமழை இருக்கும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய வானிலை முன்னறிவிப்பு நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற vaanilai seidhigal உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.